வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேரை சொல்லியிருக்காங்க, சார் நான் வந்து என் வயல் வந்து பனைக்கவே மாட்டுது, நான் எல்லா மருந்தையும் போட்டு பார்த்துட்டேன், அதுமாதிரி நடு நட்டவங்க ரொம்ப எட்ட எட்ட நடுத்துட்டாங்க, பயிர் பனைக்கவே மாட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இதே கேட்டுட்ருக்கிறதுனால அவங்களுக்காக தான் நான் அந்த வீடியோ போடுறேன். இப்போ நான் சொல்கிற இந்த உரங்களை வந்து பயன்படுத்துறதுனால என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படின்றத நம்ம முழுமையாக பார்க்கலாம். இப்போ நம்ம நெல் நடுற விவசாயிகளாக இருந்தாலும் சரி, நம்ம சொல்கிற மருந்து வந்து எல்லா பயிருக்குமே கொடுக்கலாம். இப்போ நான் நெல்லுக்கு சொல்லிடுறேன், அளவு எல்லாமே ஏக்கருக்கு எல்லாமே சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெல் நடவு, நீங்கள் நெல் நடவு பண்ணுறீங்க அப்படின்னும் போது குறைஞ்சபட்சம் ஒரு பயிரில் வந்து ஒரு 50லேருந்து ஒரு 70 தூர்கள் வந்து வெடித்தா தான் வந்து நமக்கு அது வந்து ஒரு லாபமாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா ஒரு 50லேருந்து 60 தூர் வெடிக்கணும். அதுக்கு உண்டான உரங்களை வந்து நம்ம ஆரம்பத்தில் போடணும். நெல்லில் எப்பயும் நல்லா தெரிஞ்சுங்க, முத உரம் வந்து நல்லா செலவு பண்ணி தான் போடணும். அடுத்தடுத்த உரங்களை வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நெல் கிளம்புற உரங்களை தான் நம்ம போடணும். எப்பயுமே ஒரே மாதிரி உரங்களை போட்டால் பயிர்கள் எடுத்து வளரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு ஒரே மாதிரியாக கொட்டாதீங்க. அடுத்தது வந்து நம்ம மண்ணில் வந்து அதிகப்படியாக உப்புசம் நிறையா போட்டு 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 மருந்தை அள்ளி அள்ளி கொட்டி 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 அந்த நீங்கள் எவ்வளோ தான் உரம் கொடுத்தாலும் அந்த வேர்கள் வந்து எடுக்காது. அப்போ நம்ம என்ன செய்யணும், வேர்கள் எடுக்கிற மாதிரி உரங்களை நம்ம வந்து போடணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி ஒரு ப்ராடக்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறேன். டாடா ராலி கோல்டு. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேம் என்ன வேலை செய்யும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இதில் வந்து மொத்தம் ஒரு 4 விதமான கண்டென்ட் இருக்குது. வேம் இருக்குது, ஹியூமிக் இருக்குது, அமினோ இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது. இது 4ம் கலந்த கலவை தான் இந்த ரேலி கோல்டு. இந்த ரேலி கோல்டை நீங்கள் போடுறது மூலம் உங்கள் பயிர் வந்து நல்லாவே பனைக்கும். பனைக்காத பயிர்கள் எல்லாமே பனைக்கும். ஏன்னா இதில் தனித்தனியாக உள்ள கண்டென்ட் எல்லாமே ஒன்று வளர்ச்சிக்கு, ஹியூமிக்கு நல்லா வளர்ச்சி கொடுக்கும், அமினோ நல்லா அதுக்கு வந்து இந்த பச்சை இது கொடுக்கும், விட்டமின்ஸ் பயிர்களுக்கு தேவையான விட்டமின்ஸ் கிடைக்கும். அது எல்லாமே கலந்த ஒரு கலவை தான். இப்போ வேம் என்ன செய்யும், நல்லா வேர் வளர்ச்சியை வந்து நல்லா தூண்டி விடும். எந்த அளவுக்கு வேர் வளர்ச்சி தூண்டுதோ அந்த அளவுக்கு வந்து பயிரோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அதேமாதிரி இதில் ஹியூமிக்கும் கண்டக்டும் இருக்குது. ஹியூமிக் கண்டக்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு மண்ணில் எடுக்க முடியாத சத்துக்களை வந்து நல்லா வேர் எடுத்து வளர்கிறதுக்கும் பயிரோட வளர்ச்சியை சீராக்கிறதுக்கும் இந்த ஹியூமிக்கோட பலன் உண்டுங்க. அதேமாதிரி அமினோவோட இதுவும் பயிரோட வளர்ச்சி அதை க்ரீனாக வச்சுருக்கிறதுக்கும் நம்ம உரத்தேவைகள் வந்து இது கொடுக்குறதுனால உரத்தேவைகள் கம்மியாக இருக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே கொடுத்த உரங்களை வந்து பயிர்கள் எடுக்கிற வகையில் மாற்றி மண்ணில் இருக்க சத்துக்கள் எல்லாத்தையுமே இந்த மருந்து கொடுக்கறதுனால அனைத்தையுமே அது எடுத்துக்கும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து பயோ ஃபெர்டிலைசர், அதனால் மண்ணுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இது வந்து ஒரு பூஞ்சானம், மைக்ரோபீஸ் அப்படின்ற மாரி ஒரு பூஞ்சானம் தான் இதில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை நாளையும் உட்கொண்டு இதை தயாரிச்சிருக்காங்க. வேம், ஹியூமிக், அமினோ, விட்டமின்ஸ், இது நாலும் தான் இந்த கண்டென்ட்டில் இருக்குது. அதனால் நீங்கள் பயப்படாமல் போடலாம். இது எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மொதல் உரம் போடுறீங்க இல்லையா, இது மொதல் உரத்தில் மட்டும்தான் கொடுக்கணும். அப்புறம் அதுக்கு மேலே கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கக்கூடாது. இதை நீங்கள் உங்களுக்கு பயிர் நல்லாவே பனைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, எனக்கு பயிர் நல்லா பனைக்கலை, நான் ஆல்ரெடி கொடுக்குற மருந்து கொடுத்தா பனைக்கலை அப்படின்னு சொல்கிற விவசாயிகளுக்காக தான் இது. இதனோட ரேட் வந்து அதிகம்தான். ஏக்கருக்கு 4 கிலோ தேவைப்படும். 4 கிலோன்றது இதனோட செயல்பாடை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது ஏக்கருக்கு 4 கிலோ, 4 கிலோன்றது 800 ரூவா வரும். இது வந்து எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு அரை மூட்டை யூரியா போடுவீங்க முத உரமாக. ஒரு மூட்டை டிஏபியாக இருந்தாலும் சரி, இல்லை எஸ்எஸ்பி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டாக இருந்தாலும் சரி, ஒரு மூட்டை போடுவீங்க. இதனோட இந்த ரேலி கோல்டுன்றது ஒரு 4 கிலோ, இதை கலந்து நீங்கள் போடுங்க. இது போட்டு ஒரு 8 நாளுக்கு அப்புறம் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பயிர் எப்படியாப்பட்ட பயிராக இருந்தாலும், பயிரே இல்லைன்னா கூட, கரைஞ்சி மழையில் கரைஞ்சி போன பயிராக இருந்தால் கூட உங்களுக்கு பயிர் வந்து டக்குன்னு பச்சை பிடிக்கும், நல்லா வேர் எடுக்கும், பயிர் நல்லா பனைக்கும். நீங்கள் இதை போட்டு ஒரு 20 நாள்லாம் பயிர் வந்து நல்லா தூர் வெடித்து வரும். ஆனால் இந்த மருந்து போடும்போது நீங்கள் செய்யணும் என்னென்னா, தண்ணி எப்பயுமே வயலில் வந்து சீராக இருக்கணும். பிடிச்சி தண்ணியை வந்து ஃபுல்லாக கட்டி வைக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.